அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நான் உங்கள் நண்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். இன்றைக்கு தசாபுத்திகளை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இந்த தசாபுத்திகளை வந்து நம்ம அடிப்படை என்ன அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதும். எளிமையாக நமக்கு யோக தசை இருக்கா, அவயோக தசை நடக்குதா அப்படிங்கிறத நம்ம ஒரு ஜட்ஜ் பண்ணிக்கலாம். ஜாதகம் பார்க்க போகும்போது ஜோதிடர்கிட்ட கேட்குறது, போன தசை நல்லா இல்லையே சார், இந்த தசை நல்லா இருக்குமான்னு கேட்பாங்க. அப்போ தசாபுத்தி அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையில், ஒருத்தருடைய வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களையும் நிர்ணயம் பண்ணுது. யோகம் அவயோகம் எல்லாத்தையும் இந்த நிர்ணயம் பண்ணுறது தசாபுத்தி. அதுக்கு தான் இந்த பாருங்கள், இந்த ராசி கட்டத்தில் அம்புக்குறி போட்டு கொடுத்து தசாநாதன்கிறது வில்லு, புத்திநாதன்கிறது அம்பு, அப்படி எடுத்துக்கலாம். இந்த வில்லிலிருந்து இந்த அம்பு புறப்பட்டு போகுது. அதுக்கு தான் தசாநாதனுக்கு 30% பலன் கொடுப்பாருன்னு சொல்கிறோம். புத்திநாதன் 60% பலன் கொடுக்குறார். கோச்சாரம் 10% பலன் கொடுக்குது. அதனால தான் இந்த கோச்சார ராசி பலன்கள் வந்து எங்களுக்கு சரியாக அமையலைங்க. என்னமோ ராஜயோகங்கிறீங்க, அந்த மாதிரி குரு பயிற்சி சனி பயிற்சி என்னென்னமோ சொல்கிறீங்க, ஒன்றும் நடக்க மாட்டேங்குதே சார் அப்படிம்பாங்க. அது காரணம் என்ன? இந்த கோச்சாரம் 10%. ஸோ இந்த கோச்சாரத்தை நம்பி நம்ம எதையும் நிர்ணயம் செய்யக்கூடாது. முக்கியமாக தசாபுத்திகள் என்ன நடக்குது, தசாநாதன் புத்திநாதன் நிலை என்ன இருக்குது, யோகத்தை செய்கிற நிலையில் இருக்காங்களா, யோகமான இடத்துல இருந்து யோகத்தை செய்கிற நிலையில் இருக்காங்களான்னு பார்க்கணும். அதுக்கு ஒரு 4 விதமான அமைப்புகள் இருக்குது. அது அடுத்தடுத்த பகுதிகளில் நான் சொல்கிறேன். இப்போ தசாநாதன் புத்திநாதன் எப்படி இருந்தால் யோகத்தை செய்வார் அப்படிங்கிற ஒரு அடிப்படை விதிகளை நம்ம ஃபஸ்ட்டு இப்போ தெரிஞ்சுக்கிறோம். அதாவது தசாநாதன் புத்திநாதன் எந்த பாவத்தில் இருக்கிறார்களோ அந்த பாவத்தின் மூலமாக தன்னுடைய காரகத்துவ பலன்களை கொடுப்பார்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதுதான். தசாநாதன் புத்திநாதன் எந்த பாவத்தில் இருக்கிறார்களோ அந்த பாவத்தின் மூலமாக தன்னுடைய காரகத்துவ பலனை கொடுப்பார்கள். அப்போ எப்படி இது ஒன்றும் புரியலையே சார் அப்படின்னீங்கன்னா, ஒரு தசாநாதன் புத்திநாதன் ஒருத்தர் 2 கிரகத்தை எடுத்துக்குவோம். நம்ம எப்பவும் போல் மேச லக்கணத்தை எடுத்துக்குவோம். மேச லக்கணம் 2 7 கூடியவர்கள் சுக்கிரனா போயிடுறாங்க. இரண்டாம் இடம் ஏழாம் இடத்துக்குரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேச லக்னத்திற்கு சுக்கிரன். இரண்டாம் இடம் இந்த இடம் ரிஷபம். ஸோ சுக்கிரன் 2 கீழே 7, இந்த 2 7க்கு சுக்கிரன் ஆதிபத்தியம் வாங்கிடுறார். அப்போ தசாநாதன் யாரு? சுக்கிரன். அவர் வாங்கின ஆதிபத்தியம் என்ன? 2 7, குடும்பம் மனைவி. ரெண்டாம் பாவங்கிறது குடும்பஸ்தானம், ஏழாம் பாவங்கிறது மனைவி ஸ்தானம். ஸோ அந்த 2 7க்கு ஆதிபத்தியம் வாங்கி இந்த சுக்கிரன் 7லே இருக்காரு. இங்கே சுக்கிரன் இருக்கான்னு பார்த்துங்க. இந்த ரிஷபத்தில் இந்த துலாமில் சுக்கிரன் இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரியா? அப்போ இந்த தசாநாதன் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. அந்த பாவத்தின் மூலமாக தன்னுடைய காரகத்துவ பலனை கொடுப்பார். தசாநாதன் 7ங்கிற பாவத்தில் இருக்காரு. அந்த பாவத்தின் மூலமாக தன்னுடைய காரகத்துவ பலனை கொடுப்பார். இதுதான் தசாநாதன் புத்திநாதன் செய்யக்கூடிய வேலை. அப்ப 7ங்கிற பாவத்தில் இருக்காரு. அவருடைய காரகம் என்ன? 7ங்கிறது கலத்திர ஸ்தானம், 2ங்கிறது குடும்பஸ்தானம். 2 7 கூடிய சுக்கிரன் வந்து 7லே இருக்காரு, ஆட்சி பெற்று இருக்காரு. அவருடைய காரகம் என்ன? சுக்கிரனாலே மனைவி. ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவி, பெண் ஜாதகமாக இருந்தால் அத்தை, அக்கா, தங்கச்சி, இந்த மாதிரி பெண் உறவை சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வந்து சுக்கிரன். ஸோ இந்த சுக்கிரன் இங்கே ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்காரு. அவருடைய காரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் தான் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு கிரகம். திருமணத்துக்கு காரகத்துவம் பெற்ற ஒரு கிரகம். ஏழாம் இடத்துக்கு காரகத்துவம் சுக்கிரன் தான். ஸோ அப்போ அந்த ஒரு கிரகம் எந்த பாவத்தில் இருக்கிறதோ, அதாவது தசாநாதன் எந்த பாவத்தில் இருக்கிறார்களோ அந்த பாவத்தின் மூலமாக தன்னுடைய காரகத்துவ பலனை கொடுப்பார். அப்போ 7ங்கிற பாவம் மனைவியை சொல்லக்கூடிய பாவம், 2க்கு ஆதிபத்தியம், சுக்கிர தசை நடக்குது, 7லேயே சுக்கிரன் இருக்காரு. தன்னுடைய காரகத்துவ பலமும் கல்யாணம் தான். அந்த பலனை கொடுப்பார். எப்போ கொடுப்பாரு? இங்க சுக்கிரன் இருக்காரு, பிறவி ஜாதகத்துல இந்த ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. அதே நேரத்துல கோச்சார சுக்கிரன் இங்க 2லயோ அல்லது 7லயோ சம்பந்தம் வரும்போது கரெக்டா அந்த நிகழ்வை நடத்தி காட்டிடுவாங்க. அது தசாநாதனா இருக்கட்டும், புத்திநாதனா இருக்கட்டும், இதுதான் அடிப்படை.
தசாநாதன் புத்திநாதன் எந்த பாவத்தில் இருக்கிறார்களோ அந்த பாவத்தின் மூலமாக தன்னுடைய காரகத்துவ பலனை கொடுப்பார்கள். என்ன காரகம் அவருக்கு? சுக்கிரனுக்கு என்ன காரகம்? திருமணம், மனைவி. அந்த காரக பலனை எங்கேருந்து கொடுக்குறாரு? 7ஆம் இடத்துல இருக்காரு பிறவி ஜாதகத்துல. கோச்சாரத்துல 7லயோ 2லயோ சம்மந்தம் படும் போது அந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டிடுவார். இதுதாங்க தசாபுத்தி. சரி, அப்ப தசாபுத்தி எப்படி நடக்குது, பலன் எப்ப கொடுக்கும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு ஓரலாக சொல்லிட்டேன். அந்த தசாநாதன் புத்திநாதன் எப்படி இருக்கணும் ஜாதகத்துல? நீசமா இருக்கக்கூடாது, பகையா இருக்கக்கூடாது, அஸ்தமனமா இருக்கக்கூடாது, கிரகதோஷம் பெற்றிருக்கக்கூடாது. இதெல்லாம் என்னங்க கிரக பலங்களை பார்க்குறோம் நம்ம. அந்த ஒரு தசாபுத்தி நடத்துகிற கிரகங்கள் பலமா இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு நம்ம அளவீடுகள். நீசமா இருக்கக்கூடாது, பகை வீட்டில் போய் மாட்டிக்க கூடாது. அஸ்தமனம்னா என்ன? சூரியனுக்கு ரொம்ப பக்கத்துல போய் இருக்கிறது அஸ்தமனம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு டிகிரிகள் இருக்கு. இத்தனை டிகிரிக்குள்ள போனோம்னா அந்த கிரகம் அஸ்தமனமாகி போயிருன்னு அது ஒரு கணக்கு இருக்கு. அஸ்தமனமாகக்கூடாது. கிரகண தோஷம் அப்படின்னா, கிரகண தோஷம்னா ராகு கேதுக்களோட சேர்க்கை ஆகக்கூடாது. இப்படி இல்லாம இருந்துச்சுன்னா அது நல்ல பலமா இருக்குன்னு அர்த்தம் அந்த கிரகம். இன்னொன்னு 6 8 12 லக்னத்துக்கு 6 8 12 மறையக்கூடாது. இதையும் ஒரு விதி. அந்த கிரகம் பலமா இருக்கணும், 6 8 12 போய் மறையக்கூடாது, நீசமா இருக்கக்கூடாது, பகையா இருக்கக்கூடாது, அஸ்தமனமா இருக்கக்கூடாது, கிரகண தோஷம் பெற்றிருக்கக்கூடாது, லக்னத்துக்கு 6 8 12 போய் மறைஞ்சிருக்க கூடாது. தசாநாதன் லக்னத்திற்கு நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அதாவது நல்ல நிலைன்னா எப்படிங்க? தசாநாதன் லக்னத்திற்கு நல்ல நிலைன்னா நம்ம நல்ல நிலைன்னு எதை சொல்லுவோம்? லக்னத்துக்கு ஃபர்ஸ்ட் 1 5 9 திரிகோணத்தை சொல்றோம். அப்ப தசை நடத்தக்கூடிய கிரகம் 1 5 9 இருந்தால் அது எந்த கிரகமா வேணாலும் இருக்கட்டும், அது நற்பலன்களை தான் செய்யும் லக்னத்துக்கு. 1 5 9 திரிகோணங்கள்ல இருக்கும்போது அந்த கிரகம் நற்பலன்களை செய்யக்கூடிய நிலையில இருக்கு. தசாநாதனா இருக்கட்டும் புத்திநாதனா இருக்கட்டும் லக்னத்திற்கு நல்ல நிலையில இருக்கணும். அடுத்த ஸ்டெப் பாருங்க, புத்திநாதன் தசாநாதனுக்கு நல்ல இடத்துல இருக்கணும். தசாநாதன் லக்னத்துக்கு நல்ல இடத்துல இருக்கணுங்கிறது ஒண்ணு, புத்திநாதன் லக்னத்துக்கு நல்ல இடத்துல இருக்கணும், தசாநாதனுக்கு நல்ல இடத்துல இருக்கணும். அப்ப பாருங்க, அதை எப்படி விளக்கணுங்கிறது தனியாக அதுக்கு வீடியோ இருக்குது, போடுறேன். தசாநாதன் எந்த இடத்துல இருந்தால் புத்திநாதன் எந்த இடத்துல இருக்கணும், தசாநாதன் எங்கே இருந்தால் புத்திநாதன் எங்கே இருக்கக்கூடாது. லக்னத்துக்கு நல்லா இருக்கும், அதே இடத்துல தசாநாதன் புத்திநாதனுக்கு இருக்கக்கூடாத இடத்துல போய் இருக்கும்போது அந்த தசா புத்தி பலன் அளிக்காது அப்படிங்கிற கணக்கெல்லாம் இருக்குது. இதை மொத்தமாக அப்படியே நம்ம ஒரே வீடியோவில் சொல்லிட முடியாது. ஸோ ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒரு வீடியோ தனித்தனியாக போட்டு அந்த வீடியோக்கள் மூலம் நீங்கள் விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த தசாபுத்தி கணிதங்கிறது ரொம்ப அவசியமானது. இதை அப்படியே சுருக்கி நமக்கு என்ன சாரம் வேணும் அதை மட்டும் எடுத்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு நடக்கிறது நல்ல தசையா யோகத்தை செய்யக்கூடிய தசையா அப்படின்னு ஓரளவுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. மீண்டும் இரண்டாவது பாகத்தில் தசாநாதன் எங்கே இருந்தால் அந்த தசை நல்லா இருக்கும், அந்த தசாநாதனுக்கு புத்திநாதன் எங்கே இருந்தால் அந்த தசை சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டோட உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.